கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கூட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்து சுகத்தையும் பலத்தையும் கொடுத்து அவருடைய வார்த்தை கேட்கும்படியாய் தேவன் செய்த பெரிய நன்மையான காரியங்களுக்காய் கொடான கொடி நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மளோடு கூட பேசுகிற வார்த்தை சங்கீதம் 121:7 வசனம் இப்படி சொல்லுகிறது: கர்த்தர் உன்னை எல்லா தீங்கிற்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார் என்று சொல்லி இந்த நாளிலே வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். நான் எல்லாவற்றிற்கும் எல்லா தீங்கிற்கும் நான் உன்னை விலக்கி காப்பேன், உன் ஆத்துமாவை காப்பேன் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே நமக்கு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். அவர் நமக்கு எந்த தீங்கும் வராதபடிக்கு எல்லா தீங்கிற்கும் விலக்கி காக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆபத்து வருகிற நேரத்தில், விபத்து வருகிற நேரத்தில், நம்மளுடைய ஆத்துமாவுக்கு சேதம் வருகிற நேரத்தில் அவர் சொல்லுகிறார், எல்லா தீங்கிற்கும் நான் விலக்கி காப்பேன், உன் ஆத்துமாவை நான் காப்பேன் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த நாளிலே வெளிப்படுத்துகிறார். அவர் நம்ம ஆத்துமாவை காக்கணும் அப்படின்னா முதலாவது நம்மளுடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தை அவருக்காய் ஒப்பு கொடுக்கிறவர்களாய் காணப்படணும். நம்ம அவருக்காய் ஒப்பு கொடுக்கும் பொழுது மாத்திரம்தான், நம்மையே அவருடைய கையில் ஒப்பு கொடுக்கும் பொழுது மாத்திரம்தான், நம்மையே அவருடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கும் பொழுது மாத்திரம்தான் அவர் நம்மளுடைய ஆத்துமாவை காக்கிறவராக இருக்கிறார். நம்ம அவருடைய பலத்த கைக்குள்ள அடங்கியிருக்கும் பொழுது மாத்திரம்தான் நமக்கு ஆபத்து வருகிற நேரத்தில், விபத்து வருகிற நேரத்தில், பிரச்சனைகள் வருகிற நேரத்தில் அவர் எல்லா தீங்கிற்கும் விலக்கி காக்கிறவராக இருக்கிறார். வேதத்தில் பார்க்கிறோம், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ 7 மடங்கு எரிகிற அக்கினி ஜுவாலையிலே போட்ட பொழுது அவங்க சொல்கிறாங்க, ஒருமனப்பட்டவர்களாய் நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லி அவர்கள் வைராக்கியமாய் இருந்ததுனால கர்த்தர் அவர்களுடைய ஆத்துமாவை காத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர்களை எந்த தீங்கும் அணுகாதபடிக்கு எல்லா தீங்கிற்கும் விலக்கி காத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அக்கினியிலே இருந்தாலும் கூட அவர்கள் முடி கருகாதபடிக்கு, அவர்களுடைய வஸ்திரம் நெருப்பின் வாசனை கூட வராதபடிக்கு, அந்த நெருப்பில் இருந்த ஒரு அடையாளம் கூட இல்லாதபடிக்கு தேவன் அவர்களை எல்லா தீங்கிற்கும் விலக்கி காத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர்களுடைய அந்த ஆத்துமாவை காத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த இடத்துல அவர்கள் வைராக்கியம் உள்ளவர்களாய் அவர்கள் ஒருமனப்பட்டதுனால தேவன் அந்த இடத்துல அவர்களை காப்பாற்றினார். தானியேலை பார்க்கிறோம், சிங்கக்கபில போட்ட உடனே சுற்றி இருக்கிறவங்க இனி அவ்வளோதான், இவன் அவ்வளோதான், அவன் உயிரோடு இருக்க மாட்டான் அப்படின்னு நினச்ச நேரத்தில் தானியேலை தேவன் உயிரோடு காப்பாற்றி எல்லா தீங்கிற்கும் விலக்கி காத்தார், சிங்கங்களின் வாய்களை கட்டினார் என்று சொல்லி பார்க்கிறோம். யார் நிமித்தமா, எந்த சத்துருவு நிமித்தமா நமக்கு ஆபத்து வருகிறதோ, நமக்கு தீங்கு வருகிறதோ, அந்த தீங்கை தேவன் நம்மையில் அணுகாதபடிக்கு அந்த தீங்கை கட்டுகிறவராக இருக்கிறார். அப்படிதான் சிங்கத்தின் வாய்களை கட்டினார். அப்படி நமக்கு சேதம் வராதபடிக்கு, தீங்கு வராதபடிக்கு தேவன் நம்மளை காக்கணும் அப்படின்னா நம் தானியேலை போல 3 வேளையும் ஜெபிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். தானியேல் 3 வேளையும் ஜெபித்தார். சிங்க கெபில போட்ட உடனே அவர் பயப்படலை, பதறலை, அழுகலை, அவ்வளோதான் நான் இனி சாக போகிறேன்னு சொல்லலை. அந்த இடத்துல அவர் முழங்கால் படியிட்டு தேவனை நோக்கி அவர் விண்ணப்பம் பண்ணினார் என்று சொல்லி பார்க்கிறோம். என் அன்பு சகோதரனே, சகோதரியா, இந்த நாளில் கர்த்தர் வெளிப்படுத்துகிற காரியம், ஒருவேளை உங்களுக்கு வருகிற தீங்கை குறித்து, உங்களுக்கு வருகிற பிரச்சனை குறித்து ஒருவேளை நீங்கள் கலங்கி கொண்டு பயந்து கொண்டு இருக்கலாம். இந்த நாளில் கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் போகும் இடமெல்லாம் உங்கள் தேவனாகிய கர்த்தர் கூட இருக்க போகிறார். நம்மளை அழைத்தவர் பெரியவர், நம்மளை உண்டாக்கினவர் பெரியவர். அவர் சொல்லுகிறார், உன்னை எல்லா தீங்கிற்கும் நான் விலக்கி காப்பேன் என்று சொல்லி. இந்த நாளில் ஒருவேளை நமக்கு விரோதமாய் சத்துருக்கள் எழும்பலாம், மனுஷர்களை நிமித்தமாய் சத்துருக்கள் எழும்பலாம், எல்லாம் எழும்பினாலும் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை எல்லா தீங்கிற்கும் விலக்கி காப்பேன் என்று சொல்லி. இந்த நாள் முழுதுமாய் தானியேலை போல நாம் அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம்மளை எல்லா தீங்கிற்கும் விலக்கி காப்பார். ஆமென்.